உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் தொடர்ந்து ஒரு பதட்டமான சூழலை உருவாக்கி வரும் நிலையில் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை குறிவைத்து மேற்குலக நாடுகள் தங்களது அழுத்தங்களை தீவிரப்படுத்தி வருகின்றன. இந்த ராஜதந்திர மற்றும் பொருளாதார போரின் ஒரு முக்கிய நகர்வாக கனடா அரசு ரஷ்யாவின் மிக முக்கிய வருமானம் மீது ஒரு பலத்த அடியை கொடுத்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று கனடிய மத்திய அரசு ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டது. அதன்படி ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கச்சா எண்ணெய்க்கான விலை வரம்பு கடுமையாக குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் ஒரு பீப்பாய்க்கு 60 அமெரிக்க டாலராக இருந்த இந்த விலை வரம்பு தற்போது 47.60 அமெரிக்க டாலர்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது ஏறக்குறைய $13 என்ற கணிசமான வீழ்ச்சியாகும். இந்த முடிவு ரஷ்யாவின் போர் நிதி ஆதாரங்களில் மிக நேரடியான மற்றும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என உலக அரசியல் நோக்கர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முடிவை கனடா தன்னிச்சையாக எடுக்கவில்லை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. மாறாக ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐக்கிய ராச்சியம் ஆகிய நட்பு நாடுகளுடன் கலந்தாலோசித்து ஒருமித்த நிலைப்பாடாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் அநீதியான போரை எதிர்கொள்வதில் இந்த சக்தி வாய்ந்த நாடுகள் அனைத்தும் ஒரே அணியில் நிற்கின்றன என்பதை இந்த கூட்டு நடவடிக்கை மீண்டும் ஒருமுறை உலகுக்கு தெளிவாக காட்டுகிறது. கனடாவின் நிதியமைச்சர் பிராங்கோய்ஸ் பிலிப் ஷாம்பெயின் மற்றும் வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் ஆகியோர் வெளியிட்ட கூட்டு அறிக்கையிலேயே இந்த விடயம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நிதித்துறையின் அறிக்கை இந்த விலை வரம்பு குறைப்பின் ஆழமான நோக்கத்தை விளக்குகிறது. ரஷ்யாவின் சட்டவிரோத போருக்கு நிதியளிக்கும் திறனை இது முடக்கும் என்று கூறும் அந்த அறிக்கை போரை தொடர தேவையான வருமானத்தை குறைப்பதன் மூலம் புட்டினின் ராணுவ இயந்திரத்தின் மீது இதுவரை இல்லாத ஒரு புதிய அழுத்தத்தை ஏற்படுத்தும் எனவும் குறிப்பிடுகிறது. வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்தின் அறிக்கை கனடாவின் நிலைப்பாட்டை இன்னும் ஆழமாக முன்வைக்கிறது. ரஷ்யாவின் சட்டவிரோத படையெடுப்பிலிருந்து தங்களது இறையாண்மையையும் மக்களையும் பாதுகாத்து வரும் உக்ரைனின் துணிச்சலான மக்களுக்கு கனடா எப்போதும் துணை நிற்கும் என அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், நாங்கள் உக்ரைனுக்கு வழங்கும் நேரடி ராணுவ மற்றும் மனிதாபிமான உதவிகளுக்கு அப்பால் போருக்கான ரஷ்யாவின் நிதி வழிகளை துண்டிப்பது மிக முக்கியமானது. இந்த நடவடிக்கை அதன் ஒரு பகுதியே ஆகும். ரஷ்யா மீது தொடர்ச்சியான அழுத்தத்தை கொடுத்து போருக்கு நிதியளிப்பதற்கான அதன் வழிகளை நாங்கள் முற்றிலுமாக மறுக்கிறோம் என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். ஆகவே இந்த புதிய விலை வரம்பு என்பது வெறும் ஒரு பொருளாதார கொள்கை மாற்றம் மட்டுமல்ல, இது உக்ரைன் போரின் போக்கினை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த புவிசார் அரசியல் கருவியாகும். ரஷ்யாவின் பொருளாதார வலிமையை குறைப்பதன் மூலம் போர்க்களத்தில் அதன் திறனை கட்டுப்படுத்த முடியும் என கனடாவும் அதன் நட்பு நாடுகளும் உறுதியாக நம்புகின்றன. இந்த ஒருங்கிணைந்த பொருளாதார அழுத்தம் ரஷ்யாவுக்கு எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். மேலும் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.